எல்லோருக்குமே வணக்கம். இன்னைக்கு பைசன் படம் வந்து இன்னையோட 36வது நாள். இன்னைக்கு பைசன் படம் வந்து இன்னையோட 36வது நாள். இந்த 36வது நாள் சங்கரன்கோயிலில் உள்ள இந்த கீதாலயா தேட்டருக்கு கிட்டத்தட்ட ஹவுஸ்ஃபுல்லாக இன்னைக்கு வந்து படம் வந்து போயிட்டுருக்கு. இங்கே எல்லா மக்கள், நிறைய கிராமத்து மக்கள் வந்து அவங்களாவே ஏற்பாடு பண்ணி ஷோவை ரெடி பண்ணி அந்த படத்தை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படத்தில் நடித்த, இந்த படத்தில் நான் வந்து உதவி இயக்குனராக ஒரு வேலை பார்த்துருக்கேன், நடிக்கவும் செஞ்சுருக்கேன். இவர் அண்ணன் கண்ணன் அண்ணன் இவரும் நடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் வரணும் அப்படின்னு இந்த ஊர் மக்கள் சார்பாக நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க. சார், நாங்கள் வந்து எங்கள் ஊர் மக்கள் நிறைய பேர் இந்த படத்தை பார்க்குறோம், நீங்களும் என் கூட வந்து பார்த்தா நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. அதுக்காக வந்தோம். ரொம்ப உண்மையாகவே ஒரு பைசன் படம் வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி தான். அந்த ஏற்பாடு பண்ண அண்ணன் டேவிட் அண்ணன், துரைராஜ் அண்ணன், சாணக்கியன், அப்புறம் இங்கே இருக்கிற ஊர் பொதுமக்கள், பெரிய ஆட்கள், நிறைய பெரிய மனுஷங்க, குழந்தைகள் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஒரு சிறப்பான ஏற்பாடு பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. படம் இன்னைக்கு வந்து நெட்ஃப்ளிக்ஸில் வெளியாகிருக்கு, இன்றைக்கி தான் வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட 5 வருஷமாக 5 படம் இயக்கி 5 படமும் ஹிட்டு கொடுத்த மாரியண்ணன் படம் இன்னைக்கு வந்து 36வது நாளும் ஹவுஸ் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் வந்திருக்கு இந்த படம். எல்லாரும் படம் பாருங்கள். இன்னும் நிறைய தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக படம் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்கும். எங்கள் இயக்குனர் வந்து எனக்கு வந்து காலேஜில் சீனியராக இருந்தாங்க. காலேஜில் அவர் சீனியராக இருக்க போய் அவர் எனக்கு வந்து சினிமாவுக்குள்ளே டைரக்டர் போக போய் எனக்கும் சினிமா வாய்ப்பு கிடச்சிது. எனக்கும் இயக்குனர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அப்படி தான் நான் வந்து அவர் மூலமாக தான் வந்து சினிமாவுக்குள்ளே போனேன். பரியேறும் பெருமாள்லேருந்தே நான் அவர் கூட ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். பரியேறும் பெருமாளில் நடித்தேன், கர்ணனில் நடித்தேன், மாமன்னனில் எனக்கு வந்து உதவி இயக்குனராக வந்து பொறுப்பு கொடுத்தாரு. அதே மாதிரி வாழையிலையும் கொடுத்தாரு. இப்போ இந்த படத்துலையும் கொடுத்துருக்காரு. அப்படி எல்லா படத்துலையுமே நடிச்சுட்டு வருவோம். இந்த படத்தில் கொஞ்சம் எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஒரு பெரிய கேரக்டராகவே கொடுத்தாரு. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அடுத்து எத்தனை படங்கள் உதவி இயக்குனரா சொல்லுங்க, அடுத்து எத்தனை படங்கள் இருக்குண்ணா? என்ன எதுவும் பிளான் இருக்கா என்ன?
என்னையும் கேட்குறீங்க?
இல்ல இயக்குனருக்கு அடுத்து மாரி செல்வராஜ் எத்தனை படங்கள் இருக்குதா இல்ல எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க?
அடுத்த இப்போ தான் அந்த படம் வந்து முடிஞ்சிருக்கு. இன்னும் அடுத்த கட்ட படத்துக்கான வேலைகள் வந்து இயக்குனர் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, போய்கிட்டு இருக்கு. அதனுடைய அறிவிப்பு இன்னும் சீக்கிரமாகவே இயக்குனர் சொல்லுவாங்க.
சங்கரன்கோவில் மக்களோட அன்பு எப்படிண்ணா?
உண்மையாகவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம், ஒரு சினிமா இல்லாமல் அதை அந்த படத்தை ஒரு வாழ்வியலாக பார்த்து அதை தனக்குள்ளே பொருத்தி பார்த்து அதிலிருந்து ஒன்று கற்றுக்கிட்டு அதை எடுத்துகிட்டு போகிறாங்க அந்த மக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த படம் வந்து அவங்களுக்கு எங்களுக்கு எவ்வளோ பெரிய அனுபவமோ அதே மாதிரி அந்த மக்களும் பெரிய அனுபவமாக இருக்குன்னாங்க. படம் எனக்கு பார்த்த அவ்வளோ பேருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி படம் இயக்குனர் மூலமாக இதே மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆனா அந்த படத்துல நீங்க தொடர்ந்து அண்ணா மாரி செல்வராஜ் படத்துல நடிச்சிட்டு இருக்கீங்க, அதோட எப்படி இருக்குன்னா அந்த டிராவல் எப்படி இருக்கு உங்களுக்கு?
வணக்கம். ஆமாம், அது நான் தொடர்ந்து இப்போ 5 படம் தொடர்ந்து நடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த படத்தில் எனக்கு கொஞ்சம் கேரக்டர் கொடுத்துருக்காப்புல. ஆமாம், அதை நான் என்னால் முடிஞ்ச அளவில் பண்ணி கொடுத்துருக்கேன் டேரக்டருக்கு. அதாவது வேறு படம் பண்ணியிருக்கேன். இது மண்டேலாவும் பண்ணேன், மண்டேலாவில் பண்ணியிருக்கேன். இது அது ஏழாவது படம், எட்டாவது படம். இந்த படத்தில் தான் எனக்கு டைரக்டர் கொஞ்சம் முழுமையாக கேரக்டர் கொடுத்துருக்காப்புல. ஆனால் திருநெல்வேலியில் பார்த்த சந்தோஷம் இந்த சங்கரன் கோயிலில் எனக்கு பயங்கர திருப்தியாக இருந்துச்சு.
சங்கரன் கோயிலையா
முதல் நாள் பார்த்த மாதிரி இருக்குது. அதாவது முதல் நாள் பார்த்த மாதிரி இருக்குது. ரிலீஸ் ஆன அன்னைக்கு பார்த்த மாதிரி இன்றைக்கி பயங்கர சந்தோஷம். மக்கள் பயங்கர ஹாப்பியாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
இயக்குனர் படங்கள் தவிர்த்து மற்ற படங்கள் வாய்ப்புகள் எதுவும் வருகிறதா?
அது வந்திருக்கு. இந்த மாதிரி தான் கூப்பிட்றாங்க. ஆமாம், கூப்பிட்டா ஆமாம், அது இப்போ கூப்பிட்டா போவோம் கண்டிப்பாக.
நிறைய படங்கள், 4-5 படங்கள் கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
அது தம்பி தான் இயக்குனர், அவர் சம்மதத்திலே போவேன். ஏன்னா அவர் கூட தான் பயணிச்சுட்டு இருக்கேன். அதனால் அவர் என்ன சொல்கிறாரோ அதைப்படி கேட்டு செய்வேன். ஓகே.